குதிரை தலையுள்ள அந்த அசுரன் சாகாவரம் வேணும்னு சொல்லி ஒரு மலை உச்சியில இருந்து கடுமையா தவம் புரிய ஆரம்பிக்கிறான். இவனோட தவ வலிமையை பார்த்த கடவுள் உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது ஹயகிரீவன் சொல்றான், எனக்கு சாகா வரம் வேணும்னு. அப்ப கடவுள் சொல்றாரு, சாகா வரம் என்னால கொடுக்க முடியாது, வேற ஏதாவது வரம் கேளுன்னு. அப்ப ஹயகிரீவன் சொல்றான், அப்படின்னா சாவுன்னு ஒண்ணு நடந்தா என்ன போலவே குதிரை தலை உள்ள ஒருத்தனால மட்டும்தான் எனக்கு மரணம் நடக்கணும்னு சொல்லி ஒரு வரத்தை வந்து கேட்கிறான். அதுக்கப்புறம் கடவுளும் அந்த வரத்தை கொடுத்துடுறாங்க. உடனே ஹயகிரீவன் இனிமே எனக்கு சாவே கிடையாதுன்னு சொல்லிட்டு பிரம்மர் இருக்க அந்த இடத்துக்கு போயிட்டு பிரம்மர் கூட சண்டை போட்டு அவரோட வேதங்களை வந்து திருடிட்டு வந்துடுறான். இதனால பிரம்மர் என்ன பண்றதுன்னு தெரியாம மகாவிஷ்ணு கிட்ட உதவி கேட்கும் போது உடனே மகாவிஷ்ணு ஹயகிரீவன் கூட சண்டை போடுறதுக்காக போறாரு. ஆனா ஹயகிரீவன் கேட்ட அந்த வரம் பாத்தீங்கன்னா அவனை சாவுல இருந்து காப்பாத்துது. இதனால மகாவிஷ்ணு இவன் கூட என்னால சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பிரம்மர் என்ன பண்றேன்னு சொல்லி யோசனை பண்ணிக்க இருக்கும்போது இந்த பக்கமா மகாவிஷ்ணு ரொம்ப களைப்படைஞ்சு அந்த வில்ல அவரோட தலைக்கு வச்சு தலகாணியா ஓய்வு எடுத்துக்க இருக்காரு. இதை பார்த்த பிரம்மரும் உடனே அவரோட புழு கிட்ட சொல்றாரு, மகாவிஷ்ணு ஓய்வு எடுத்துக்க இருக்க அந்த வில்லோட நாண கடின்னு. உடனே அந்த புழுவும் பறந்து போயிட்டு அந்த வில்லோட நாண கடிச்சோடனே அந்த வில்லோட நான்னால மகாவிஷ்ணுவோட தலை துண்டிக்கப்பட்டிருது. இதை பார்த்த மகாவிஷ்ணுவோட மனைவி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறமா பிரம்மர் அந்த இடத்துக்கு வந்து ஹயகிரீவனோட குதிரை தலை மாதிரி ஒரு தலை எடுத்து மகாவிஷ்ணுக்கு பொருத்துறாரு. அதுக்கப்புறமா மகாவிஷ்ணு கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி என்னோட வேதங்கள் எனக்கு வேணும், எங்களுக்கு உதவி புரியுங்க கடவுளேன்னு சொல்லும் போது மகாவிஷ்ணுவும் பாத்தீங்கன்னா உடனே ஹயகிரீவன் இருக்க அந்த இடத்துக்கு போயிட்டு அவரோட சுதர்சன சக்கரத்தை செலுத்துறாரு. உடனே அந்த சுதர்சன சக்கரம் ஹயகிரீவனோட உயிரை பறிக்கிறதுக்காக வரும்போது உடனே ஹயகிரீவன் உடனே ஹயகிரீவன் அந்த சுதர்சன சக்கரத்தை அவனோட கையினால பிடிக்கிறான். ஆனா அந்த சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரம் பாத்தீங்கன்னா அவனோட தலையை வந்து துண்டிச்சிருது. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு போர்ல வெற்றி கண்டு ஹயகிரீவன் திருடுன அந்த வேத புத்தகத்தை கொண்டு போய் மகாவிஷ்ணு கிட்ட கொடுக்குறாரு.